தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் தொன்னூத்தி நான்கு குரல் என் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது உடை செல்வம் கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொளின் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இது காண பொருள் சூதாடுதலை மேற்கொண்டால் உடை செல்வம் உணவு புகழ் அறிவு ஆகிய ஐந்தும் ஒருவனை சேராமல் விலகுமாதலால் துன்பம் அடைவான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் சூதாடுதலையே ஒருவன் செய்து கொண்டிருந்தால் அவனிடம் எந்த ஒரு நற்செயல்களும் வராது காலம் முழுவதும் அவன் துன்பத்தோடே வாழ்வான் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணனும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரல அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்